இன்றைய நாள் திருச்செந்தூர் முருகனின் அருளின் அடையாளத்திற்கான நாள். வீரத்தையும் நியாயத்தையும் எடுத்திருக்கும் தெய்வம் நான் இன்றைய நாளை உனக்காக சிறப்பாக கொடுத்திருக்கின்றேன். ஒரு நம்பிக்கை உனக்குள் மிக பெரிய அளவில் வரப்போகின்றது. நான் உன் பிரச்சனைகளை கேட்கின்றேன், உன் வாழ்வின் சுமைகளை உணர்கின்றேன். இன்று நான் உனக்காக ரகசியத்தையும் பகிரப்போகின்றேன். வாழ்க்கை என்பது ஒரே ஒரு நேரத்தில் சந்தோஷமும் சோகமும் இரண்டும் கலந்த பயணமாக இருக்கின்றது. இந்த பயணத்தில் நம்மை நிறுத்தும் பல தடைகள், பிரச்சனைகள் நிறைந்திருக்கின்றது. அப்படியே அதை எதிர்கொண்டு சாதனை செய்தவர்கள்தான் வெற்றி அடைந்தவர்களாக மாறுகின்றார்கள். பிரச்சனைகள் வந்தால் ஓடாதே, மறைக்காதே, அவற்றை நேராக நின்று எதிர்கொள். அப்படி பார்க்காமல் ஒழுங்காக அமைதியோடு எதிர்கொள். மனதை கட்டுப்படுத்திக்கொள். உணர்ச்சிகளால் அல்ல, அறிவாலும் நடந்து கொள். தைரியமாக நம்பிக்கையோடு நிற்க வேண்டும். உன்னால் முடியும் என்று நம்பி, இறைவன் உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பி நடக்க வேண்டும். நீதியோடு ஒழுக்கத்தோடு பிறரை மதித்து வாழ வேண்டும். நம் வாழ்க்கையை அழகாகவும் சமாதானமாகவும் மாற்றும் அந்த அறம் ஒன்றுதான். கடவுள் நாம் நினைத்த கடமைகளை சரியாக பணி செய்ய எல்லா வேலைகளிலும் நமக்கு உதவுவான் என்கின்ற நம்பிக்கையோடு நட. அதிக ஆசைகள் மனதை சிதறடித்துவிடும். தேவையற்ற ஆசைகளை எல்லாம் விட்டுவிடு. தேவையான ஆசையை மனதில் வை. வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் உனக்கான நேரங்களாக மாற வேண்டுமானால் நெறி வழிகாட்டும் உண்மையான விஷயங்களை நம்ப வேண்டும். யாரை நம்ப வேண்டும்? உண்மையான நண்பர்களை, குடும்ப உறவினர்களை, நம்பிக்கையோடு செயல்படுவோர்களை, இறைவனை நம்புபவர்களை. யாரை நம்பக்கூடாது? தவறான வாக்குறுதிகளை கொடுக்கும் பொய்யாசிரியர்களை, உன்னை தவறான வழியில் இழுக்கும் வஞ்சகர்களை, பொய்யான உத்தரவுகளை சொல்லும் சத்தியமற்றவர்களை, சுயநலத்திற்கு மட்டுமே பணி செய்யும் மக்களை, இவர்களை எல்லாம் நம்பாதே ஒரு பொழுதும். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று. இது முக்கியமான பகுதியாக தெரிந்து வைத்துக்கொள். நெறி வழிகாட்டும் உண்மையான நண்பர்களையும் குடும்ப உறவினர்களையும் நம்பிக்கையோடு செயல்படுபவர்களையும் இறைவனை நம்புபவர்களையும் நீ நம்பு. தவறான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடியவர்களையும் உன்னை தவறான வழியில் இழுக்கக்கூடிய வஞ்சகர்களையும் பொய்யான உத்தரவுகளை சொல்லும் சத்தியமற்றவர்களையும் சுயநலத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மக்களையும் ஒரு பொழுதும் நம்பக்கூடாது. நம்பிக்கையை வளர்ப்பது நேர்மையான செயல்களும் சுய விமர்சனமும் உண்மையான உத்தரவுகளை பெறுவதும் மட்டும்தான். நம்பாததை அகற்றுவது, மனதை திறந்து யோசித்து உண்மையை அடையும் முயற்சி, பொய்யை விட்டுவிடுதல், உண்மையை விரும்புதல், இவற்றை எல்லாம் எப்பொழுதும் வைத்திரு. முருகனுடைய அருளால் இன்று உன் மனதில் புது ஒளி பிறந்திருக்கின்றது. வாழ்க்கையின் கடுமைகளை சந்திக்க உன்னுள் புதிய சக்தி ஏற்படும். இந்த நாளை சரியாக பயன்படுத்தி எதிர்கொள்ளும் எல்லா சிக்கல்களையும் நீ வென்று விடுவாய். வாழ்க்கையின் பிரச்சனைகளை நேர்கொண்டால், சரியான நெறிமுறைகளில் நீ வாழ்ந்தால், உண்மையானவர்களை நம்பி பொய்யானவர்களை தவிர்த்தால், அன்பையும் நம்பிக்கையும் கொண்டு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை மலர ஆரம்பித்துவிடும். இந்த முருகனுடைய வாக்கு உன் மனதில் இன்று ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வாக்கு. பல ரகசியங்களை உரக்க நான் சொல்லக்கூடிய நேரம் இது. இன்று உனக்கான நாள். இந்த வாக்கை நீ கேட்கின்றாய் என்றால் முருகனுடைய உத்தரவு உன்னை இங்கு அழைத்து வந்து இருக்கின்றது. thiruchendur முருகனின் நேரடி அழைப்பில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். தினம் ஒவ்வொரு நாளும் பிறக்கும் பொழுதும் உன்னுடைய பிரார்த்தனையை வைக்கின்றாய். முருகா, என் பிரச்சனைகளுக்கு முடிவை கொடு, எப்பொழுது விடை வரும், என் வாழ்க்கை எப்பொழுது மாறும், எப்படி மாறும் என்று. உன் வாழ்க்கை எப்படி மாற வேண்டும், எப்படி நீ வாழ வேண்டும், யாரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும், வைக்கக்கூடாது என்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். பிரச்சனை என்பது வாழ்க்கையின் பகுதிதானே தவிர அது வாழ்க்கையே கிடையாது. முழு வாழ்க்கையும் பிரச்சனைகளால் நிரம்பாது. நீ அதை வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். ஒரு நாள் சந்தோஷம், ஒரு வாரம் அமைதி, ஒரு நாள் துன்பம், ஒரு நாள் பதட்டம் என்று மாறி மாறி கலவையான விஷயங்களோடு உணர்வுகளோடு போரிட்டு வருகின்றாய். உன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் முதலில் உன் மனபயம் குறைய வேண்டும். முருகன் நான் சொல்கின்றேன், பயத்தை முதலில் வீழ்த்துவாய் என்றால்தான் பிரச்சனைக்கு முன் நிற்கும் திறமை உனக்கு வரும். அதற்கான முதல் வழி நான் இருக்கின்றேன் என்று முழு நம்பிக்கையோடு நடந்து கொள். துன்பத்தோடு மட்டுமே வாழ்வது வாழ்க்கை அல்ல. துன்பத்தில் நிமிர்ந்து நிற்கும் வீரனை பார்க்க நீ விரும்ப வேண்டும். போரிடுவோருக்கே பரிசு தரும். பொறுமையோடு வாழ்வதற்கு எல்லாமே கிடைக்கும் இந்த வாழ்க்கையில். மற்றவரை பாதிக்காமல் வாழ்பவருக்கு மேலான அருள் தரும். இந்த வாழ்க்கை இப்படிதான் அனைத்தையும் கொடுக்கின்றது. இந்த வாழ்க்கை போரிடுபவர்களுக்கு தான் பரிசை கொடுக்கின்றது. பொறுமையோடு வாழ்பவர்களுக்கு தான் எல்லா நன்மைகளையும் கொடுக்கின்றது. மற்றவரை பாதிக்காமல் வாழ்பவர்களுக்கு தான் மேலான அருளையும் கொடுக்கின்றது. உன் நம்பிக்கை அதை சிறந்த இடத்தில் வை, அதை கடவுளின் மீது வை. பொய்யானவர்களிடம் அந்த நம்பிக்கையை வைத்து ஏமாந்து போகாதே. நம்பக்கூடியவர்கள் யார்? தன்னை பற்றி உண்மை பேசுகின்றவர்கள், உன் முன்னே வளர்வதை விரும்புபவர்கள், உனக்கு கேடு நடக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள், உனக்கு யார் இல்லை என்றாலும் நான் இருக்கின்றேன் என்று நிமிர்ந்து சொல்லுகின்றவர்கள், இவர்கள் எல்லாம் நம்பக்கூடியவர்கள். நம்பக்கூடாதவர்கள் யார்? சிலர் புன்னகையோடு நடக்கின்றார்கள். அவர்கள் நம் நம்பிக்கையை நகைச்சுவையாக்கி விடுகின்றார்கள். பொய் சொல்வதையே பழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். சுயநலத்தோடு வாழ்கின்றார்கள். சுயநலத்தில் மட்டுமே நிலைக்கின்றார்கள். உன் துன்பத்தில் சந்தோஷப்படும் மனநிலையை கொண்டிருக்கின்றார்கள். உன் மனதை குழப்பும் வார்த்தைகளை பேசுகின்றார்கள். நீ அவர்களை நம்பியதால் தான் இத்தனை நாள் உனக்கு வீணாகிவிட்டது. இனிமேல் நீ விழிப்போடு இருக்க வேண்டும்.
பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வழிமுறைகளை சொல்கின்றேன். தியானம் செய். ஓம் சரவணபவ என்று என் நாமத்தை தினமும் 108 முறை சொல். பெரிய சிக்கல் வந்தால் இந்த முருகனை நினைத்து வழிபடு. எந்த வேலையை செய்தாலும் மனசாட்சியோடு செய். கெட்டதை அனுபவிப்பதற்காக சிலவற்றை அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்தது. அது கர்மாவின் காரணமாக முடிந்து போனது. இனி நல்லதை நீ அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் நீ வந்திருப்பதால் நான் சொல்லக்கூடிய ரகசியத்தை இப்பொழுது நீ கேட்கும் பாக்கியத்தை பெற்றுவிட்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை யாரும் வீழ்த்திவிட முடியாது, உன்னை நோகடித்து விட முடியாது, உனக்கு தோல்வியை கொடுக்க முடியாது. உன்னை வாழ நான் உனக்கு எல்லா வகையிலும் துணையாக இருப்பேன். உன்னை வீழ வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன் உன்னை உயர வாழ வைக்க இந்த முருகனுக்கு தெரியும். உன்னை பாடுபடுத்த தயாராக இருப்பவர்களின் முன் அவர்கள் திட்டங்களை தவிடு பொடியாக்க எனக்கு தெரியும். உன்னை என் வழிக்கு கொண்டு வர எனக்கு தெரியும். அவர்களினுடைய தீய எண்ணங்கள் வேரோடு அழியும். வேல் கொண்டு நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதை மறந்து அவர்கள் தீயவைகளை கரங்களில் கொண்டு வந்து உன் முன்னால் நிற்கின்றார்கள். அத்தனை தீயவைகளும் வேல் கொண்டு அழித்து விட்டு உன் பாதையிலிருந்து அவர்களை விலக்கிவிட்டு உனக்கான நன்மைகளை நான் இப்பொழுது கொடுக்க போகின்றேன். நான் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா நன்மைகளும் விரைந்து கிடைக்க இனி வரப்போகும் பாதை பூ பாதையாக இருக்கப் போகின்றது, அருள் நிறைந்த பாதையாக இருக்கப் போகின்றது. மனநிறைவோடு அதை ஏற்றுக்கொண்டு நன்றி சொல்வாய் இந்த முருகனுக்கு. நல்லது நடக்கும்.